நேயர்களுக்கு வணக்கம். lal salaam படம் எப்படி இருக்கு? இது வந்து மகளுக்காக அப்பா செஞ்சு கொடுத்ததுக்காக இந்த படம் அப்படிங்கிற ஒரு ஒரு பார்வையில பார்க்கலாமா, அல்லது உண்மையிலேயே இந்த படம் வந்து நல்லா இருக்கு, ஒரு கருத்தியெல்லாம் இருக்கு அப்படிங்கிற ஒரு பார்வையிலையும் பார்க்கலாமா? இது மாதிரி நிறைய கமெண்ட்ஸும் மாறி மாறி வந்துகிட்டு இருக்கு. ஆஹ் நம்முடன் இணைந்திருக்கிறார் சினிமா விமர்சகர் திரு தீபக் விக்ரம் அவர்கள். அவர்கிட்ட கேட்கலாம். ஆஹ் வணக்கம்.
வணக்கம் மேம். கண்டிப்பா தலைவர் படம் அப்படின்னும் போது ஏ ஒன், அதுல டவுட் கிடையாது. அதை தாண்டி தலைவர் வந்து இதுல கேமியோ அல்லது ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் அப்படிதான் வருவார் அப்படின்னு சொன்னாங்க. பட் அதை தாண்டி ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒன்று ஒன்றரை ஹவருக்கு தலைவரோட கவரேஜ் கண்டிப்பா படத்துல இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் குறுகிய நேரம் வந்தாலும் செகண்ட் ஹாஃப்ல ஃபுல்லா தலைவர் தான் படத்தை டிராவல் பண்ணி எடுத்துட்டு போறாரு அப்படின்றது ரொம்ப உண்மை. ஆஹ் படம் எப்படி, இது வந்து தலைவர் படம் ரஜினிகாந்த் படம் அப்படின்னு எதிர்பார்த்து போகணுமா, அல்லது ஒரு கருத்து தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க வேண்டிய படம், ஒரு இதுல இருந்து நமக்கு ஒரு ஒரு பாடம் கத்து கத்துக்கிறதுக்கான விஷயம் அப்படின்னு சொல்லி போலாமா, அப்படி இல்லைன்னா ஒரு நார்மல் என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னு பார்த்தா ஒருத்த ஒருத்தர் ஒரு ஒரு ரசிகர்கள் எந்த கண்ணோட்டத்துல பாக்குறாங்களோ கண்டிப்பா அதுக்கான விடை எல்லாருக்குமே கிடைக்கும். ஒரு ரசிகர் ரஜினி ரசிகன் ரஜினி ரஜினியை தே தேட்டர் ஸ்கிரீன்ல பார்த்தா போதும்னு நினைக்கிறவனுக்கு ஃபுல் திருப்தி, டவுட் கிடையாது. ஏன்னா ஃபைட்டுக்கு ஃபைட் இருக்கு, சின்ன சின்ன குறும்பு சேட்டை காமெடி அதுவும் இருக்கு, அண்ட் ஒரு கருத்து சொல்லக்கூடிய ஒரு நடிப்பு, ரஜினியின் நடிப்பு அப்படின்றதையும் பார்க்க முடியும். அதே போல ஒரு ரெண்டு ஹவர் நான் என்டர்டெயின்மெண்ட் போறேன்னா அப்படின்னா அது ஒரு என்டர்டெயின்மெண்ட்கான படம் கண்டிப்பா கிடையாது. பட் அதை தாண்டி ஒரு கருத்து தெரிவிக்க படம் கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. ஏன்னா அதுல கிளைமேக்ஸ்ல சொல்ற விஷயம் ரொம்ப சூப்பரான விஷயம். அதுவும் ஒரு ரஜினிகாந்த் மாதிரி ஒரு பர்சன் அதை தெளிவா எடுத்துட்டு போய் சேர்க்கும் போது பட்டி தொட்டி முதற்கொண்டு போய் அது ரீச் ஆகுன்றது உண்மை. சென்னை சிட்டி மக்கள் இது வந்து விரும்பி பாக்குறாங்களா அப்படின்னு கேட்டா அதுல ஒரு எண்பது பர்சன்ட் எஸ்ன்னு சொல்லுவேன், இருபது பர்சன்ட் அவங்க எதிர்பார்ப்பு ரஜினிக்கான எதிர்பார்ப்பு தான் இருக்கு. பட் கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த படம் கண்டிப்பா மிக முக்கியமான தேவையான படம், கரெக்டான டைம்ல அதை எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு பர்சனலா சாட்டிஸ்பாக்சன் நிறையவே இருந்தது படம்.
இல்ல, இப்ப கருத்து கருத்துன்னு நம்ம திரும்ப திரும்ப பேசுறதுனால சொல்றேன். இப்ப இந்து வர்சஸ் முஸ்லிம் இந்த இது வந்து நிறைய கமெண்ட்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னா விமர்சகர்கள் கூட சொல்றது வந்து தமிழ்நாட்டுல இந்த மாதிரி பேஸ் எல்லாம் எதுவும் கிடையாது, அப்படி இருக்கும்போது இல்லாத ஒன்னை எடுத்து இப்ப சுமக்கணுமா இந்த படத்துக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
ம் இல்ல சி இப்போ இந்த இண்டி இங்க இருக்கிற ஒரு கருத்தை தான் எடுத்து நம்ம சொல்றோம் அப்படின்றது கிடையாது. இது ஒரு திரைப்படமா பாக்குறவங்க திரைப்படமா பார்க்கலாம். அதை தாண்டி இது உண்மையா நிகழ்ந்த ஒரு கதை. இது வந்து ரஜினிகாந்த்ன்றது வந்து தமிழ்நாட்டுக்கான ஒரு ஸ்டார் மட்டும் கிடையாது, அவர் இந்திய அளவுல இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் ஸ்டார். ஸோ இது வந்து நாட்டுக்கு பச இவர் வந்து ஒரு தேசியவாதி அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும், ஒரு ஆன்மீகவாதி இன்ஃபேக்ட். ஸோ ஆன்மீகம் தான் ரொம்ப அவர் கடைபிடிக்கிறார். இதுல வந்து அவர் சொல்ற கருத்து இந்து முஸ்லீம் பிரச்சனைகள் அது இருக்கு அப்படின்றத தாண்டி எப்படி எல்லாரும் ஒத்துமையா இருக்கலாம் அப்படின்றது தான். மேபி மதம் ரீதியா வேறுபட்டாலும் எல்லாரோட ரத்தமும் ஒண்ணு அப்படின்னு சொல்ற ஒரு கருத்து ரொம்ப முக்கியமா வரவேற்க வேண்டிய விஷயம். இன்னும் எவ்வளவோ கிராமத்துல போனா மேபி நம்ம ஹிந்து முஸ்லீம் இல்லைனாலும் ஜாதி அடிப்படையில் சண்டை இருந்துட்டு தான் இருக்கு. ஸோ இதை வந்து ஒரு ஜாதியா இல்லை ஒரு மதத்தை சொன்னாங்களா அப்படின்னு குறிப்பிட்டு வெறும் அது ஹிந்து முஸ்லீம்னு பார்க்காம மனுஷன்னா ஒண்ணு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் ரஜினிகாந்த் தரப்புல இருந்து வரும்போது கண்டிப்பா அதோட ரீச் அதிகம். அண்ட் அதுக்கான தேவை கண்டிப்பா இங்க தேவை இருக்கு நாட்டுக்கு.
இல்ல இல்ல இது ஒரு கிளாரிட்டிக்காக தான் கேக்குறேன். இப்போ இந்த மதம் ரீதியான்னு பார்க்கும்போது அது வந்து வட இந்தியாவுல செல்லுபடியாகும். இங்க பெரும்பாலும் வந்து சாதி ரீதியான பிரிவினைகள் வந்து ஆதிக்கம் செலுத்துது.
ம்.
அப்ப அந்த கருத்தியல் அப்படிங்கும் போது இன்னும் கொஞ்சம் அது எடுபட்டிருக்குமா?
ம்.
மக்களுக்கு அது தேவையானதாகவும் கூட இருந்திருக்குமா?
இல்ல அதுதான் சொல்றேனே, இது வந்து நம்மளா உருவாக்கினது தான் மதம் ஜாதி எல்லாமே. ஸோ நம்ம சொல்றது மனுஷன் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் பொது. ஸோ இது எதுல நம்ம வேறுபடுறோம்? மேபி இது லாங்குவேஜ்ல வேறுபடுறோமா, இல்லை ஒரு மதமா, ரிலீஜனா, காஸ்டா, அப்படி என்னன்றது ஏதாவது ஒரு டாபிக் எடுத்து நம்ம பண்றோம். ஒரு குளோபல் லெவல்ல பார்க்கும்போது ஒரு ஈஸி அண்டர்ஸ்டாண்டிங்க்கு ஒரு ஹிந்து முஸ்லீம்னும் போது அது கண்டிப்பா தெரியும். ஸோ ஒரு ஈஸி அண்டர்ஸ்டாண்டிங் ஃபார் பீப்புள் அது ஒண்ணு. ப்ளஸ் அதை தாண்டி இது வந்து உண்மையா நிகழ்ந்த கதை அப்படின்னும் போது இது ஐஸ்வர்யா எடுத்த கான்செப்ட் தான். அவங்க எடுத்து பல பேர்கிட்ட போய் கேட்டிருக்காங்க. நிறைய பேர் அதை வந்து மேபி கான்டெக்ஸ்ட்காக பயந்துருக்கலாம், சில பேர் வேற ரீதிக்காக வேற விஷயங்களுக்காக தவிர்த்துக்கலாம். இது ரஜினி வந்து தானே ஒரு கதையை கேட்டு நானே முன் வந்து இதை பண்றேன் அப்படின்னு சொல்றாங்கன்னா இந்த மாதிரி ஒரு கருத்தை நம்ம தரப்புலன்னு சொல்லணுன்றதை அவர் எதிர்பார்த்திருக்காரு. மேபி இன்னும் வரக்கூடிய படங்கள் ஏதாவது ஒண்ணுத்துல மேபி நீங்க சொன்ன மாதிரி அந்த ஜாதி அடிப்படையில நமக்கு இதை காட்ட வேண்டியிருக்கும் அப்படின்னா அதுலயும் கண்டிப்பா காட்ட தான் போறாரு. அவர் வந்து லைக் இயக்குனர் ப ரஞ்சித் கூட ரெண்டு படம் பண்ணாரு. ஸோ அதுல அவரோட கருத்து என்னன்றதையும் சொல்லியிருக்காரு. ஆமா. ஸோ இயக்குனர் ப ரஞ்சித் கூட கூட தலைவர் சூப்பர் ஸ்டார் ரெண்டு படங்கள் பண்ணியிருக்காரு, கபாலி, காலா. ஸோ அதுல இருக்கக்கூடிய கருத்துக்களும் பல பேர் வரவேற்றாங்க, பல பேர் எதிர்த்தாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு படத்துல அந்த கரு என்ன தேவையோ அதை எடுத்துட்டு வந்து கரெக்டா சொல்றாரு. இது வந்து வட இந்தியால இதுவாகுது, இங்க இதுவாகலன்றதை தாண்டி நிஜமாவே ஒரு நல்ல திரைப்படம், வரவேற்க வேண்டிய விஷயம். இந்த இடத்துல ஒரு ஒத்துமை அப்படின்னா வரப்போற யங்ஸ்டர்ஸ்க்கு எந்த இடத்துலயுமே ஒரு வேறுபாடு இருக்கக்கூடாது. ஒரு கையை வெட்டினா ரத்தம்ன்றது எல்லாருக்கும் ஒண்ணு, அது மதமா இருக்கட்டும், ஜாதியா இருக்கட்டும், பாஷையா இருக்கட்டும், மொழி எதுவா வேணா இருக்கட்டும், எல்லாமே ஒண்ணுன்றதை தெளிவா இது பண்ணியிருக்காரு. பல பேருக்கு அந்த புரிதல் வந்தது. பல பேர் கரகோஷங்கள் நம்ம தியேட்டர்ல எதிர்பார்க்கலாம். பஞ்ச் டைலாக் ரஜினிக்கு வரும் அப்படின்றத தாண்டி இந்த இடத்துல சென்டிமெண்டா இவர் சொல்ற ஒரு வசனத்துக்கும் பயங்கர வரவேற்பு இருந்தது அப்படின்றது நிதர்சனமான உண்மை.
சரி, இந்த படத்துக்கு ரஜினிகாந்த் அப்படிங்கிற பெரிய சூப்பர் ஸ்டார் எவ்வளவு தூரம் தேவைப்பட்டார்?
நிஜமாவே இது வந்து ஒரு பத்தோட பதினோராவது படமா கண்டிப்பா போயிடும். அது இல்லாம இந்த கருத்து கண்டிப்பா எல்லா இடத்துலயும் போய் சேரணும். அதுக்கு நிஜமாவே அவர் முன் வந்து அவர் எடுத்து பண்ணியிருக்காருன்னா ஹேட்ஸ் ஆஃப் தான் சொல்லணும். ஏன்னா இப்பேற்பட்ட ஒரு ஸ்டார் வந்து அவர் நினைச்சிருந்தா அவர் பொண்ணுன்றதுக்காக வெறும் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இது படத்தை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இல்ல யாரையாவது ஃபோன் பண்ணி ரெஃபர் பண்ணி இதை நீங்க பண்ணுங்க இந்த கேரக்டர்னா யார் மாட்டேன்னு சொல்ல போறாங்க. ரஜினி சார் சொல்லி நான் பண்ண மாட்டேனா அப்படின்னு சொல்லி எல்லாருமே காத்துட்டு இருக்காங்க வரிசையில. அப்படி இருக்கிற அந்த அடிப்படையில அவரே இறங்கி நான் இதை இதை திரைப்படத்தை பண்றேன், ஏன்னா இன்னும் ரெண்டு பெரிய படங்கள் இருக்கு லைன்ல, அதை தாண்டி நான் இதையும் பண்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு இதை அக்செப்ட் பண்ணி பண்றது நிஜமாவே பெரிய விஷயம். அண்ட் அவருக்கு அது புரிஞ்சிருக்கு, இதை நம்ம பண்ணா அந்த ரீச் அதிகமா இருக்கும், போய் சேரும் பல இடத்துல அப்படின்றது அந்த உண்மை அவருக்கு புரிஞ்சிருக்கு. அதனாலதான் அவர் தைரியமான இந்த ஒரு போல்டான சப்ஜெக்டை எடுத்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவருக்கு தெரியாதா, யோசிச்சு பாருங்க, கான்ட்ரவர்சி அப்படின்னால ஏதாவது ஒண்ணுத்துல இருந்து ஒரு இதை சர்ச்சையை கலப்புவாங்கன்றது தெரியும். பட் அதை தாண்டி தைரியமா அவர் எடுத்து முன் வச்சு இந்த விஷயத்த எடுத்து பண்ணியிருக்காரு. நிஜமாவே அதுக்கு ஒரு தனி சல்யூட் தான் தலைவருக்கு.
இப்ப election வரப்போகுது, அந்த சமயத்துல இப்படிப்பட்ட படம், அதுவும் ரஜினிகாந்த் மூலமா இந்த கருத்தியல் அப்படிங்கும் போது இது எப்படி கொண்டு போவாங்க?
எப்படி வேணாங்க இதை வந்து எடுத்துட்டு போக போறது மீடியா பீப்புள் தான். ஏன்னா இந்த டைம்ல இது தேவைன்றது யாரும் யோசிக்கல. ஏன்னா இது வந்து ஒரு படம், அதுலயும் இது வந்து எதிர்பா ஒரு ஒரு ஆப்போசிட் செக்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அவரோட கருத்து வந்து எல்லாருமே சொன்னது ரைட் விங் ஓரியன்டா தான் அவர் இருப்பாருன்னு. பட் இதுல பண்ணது ஃபுல்லாவே அவர் வந்து ஆப்போசிட்டா தான் பண்ணிருக்காரு. இன்னும் சூப்பர். இதை வந்து பாலிடிக்ஸா எடுத்துட்டு போனீங்க அப்படின்னா அது மீடியா பீப்புள் யாரா இருந்தாலும் சரி, இல்ல எதிர்கட்சியோ இல்ல அந்த கட்சி இந்த கட்சின்னு ஏதோ ஒரு கட்சியில இருந்து ஒரு சர்ச்சை மாதிரி இதை கலப்பினாலும் அது பாசிட்டிவா தான் வந்து முடிய போகுது. ஏன்னா இது வந்து இவரு கோரா இவரை வந்து ஒரு சாயல்ல நம்ம எல்லாருமே பல பேர் பார்த்து அதுதான் அப்படின்னு அசியூம் பண்ண காலங்கள் போய் இப்போ எதுவுமே இல்லை. இவர் வந்து ஒரு மனிதன், இவர் வந்து ஒரு ஆன்மீகவாதி, கடவுள்னா ஒண்ணு எல்லாமே ஒண்ணுன்னு சொல்றது வரை ப்ரூவ் பண்ணிட்டாரு. ஸோ இதுக்கு மேல அப்படி எடுத்துட்டு போறாங்கன்னா அது இன்னும் அட்வான்டேஜ் தான், நல்லா தான் பரவும். அது பேரு அது பேர்
இல்ல அப்ப கொஞ்சம் ஓப்பனா பேசணும்னா நான் சங்கி இல்ல அப்படிங்கிறத தெளிவுபடுத்துறதுக்கான ஒரு முயற்சியா அதை பார்க்கலாமா?
இது வந்து அவர் ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க. ஏன்னா அவர் வந்து பல வாட்டி எப்பயோ சொல்லிட்டாரு, திருவள்ளுவருக்கும் காவி பூச முடியாது எனக்கும் பூச முடியாதுன்னு ஒரு ரெண்டு மூணு நாலு வருஷம் முன்னாடி சொல்லியாச்சு. அதை மீறியும் இன்னும் இப்படிதான் புஷ் பண்றாங்கன்னும் போது ஒரு தனிப்பட்ட கருத்துன்னு ஒண்ணு இருக்கு. மேபி அவர் நாலு பேர்கிட்ட நான் இல்லைன்னு சொல்லிட்டு அவர் நிஜமா உள்ள ஆமான்னு கூட இருக்கும், இல்ல ஆமா நான் சங்கின்னு சொல்லி உள்ள இல்லைன்னு கூட இருக்கும். So any thing can happen. இதெல்லாம் வந்து ஒரு ஓட்டு உரிமைக்கான சமம். அரசியல்ல இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் ரஜினிகாந்தே அரசியல் வேணான்னு சொன்னாலும் இன்னி வரைக்கும் எழுபத்தி மூணு வயசு ஆனாலும் தமிழ்நாடு அரசியல் ரஜினிகாந்தை சுத்தி தான் இருக்கு. இப்ப பல பேர் புதுசா உள்ள வராங்க அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு. பட் இவரோட இது அதே வயசுல, இவர் ஐம்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுல இருக்கும்போது தமிழ்நாட்டோட அரசியலை ஒரே வார்த்தையில எழுதி மாத்தி திருத்தினவர் தான் திரு ரஜினிகாந்த். ஆந்திரால போயிட்டு அங்க இருக்கிற ஒரு சிஎம் மீட்டிங்கான டிசிஷன்ஸ் எடுத்து ஆளும் கட்சியில இது மாதிரி இருந்தா பிரச்சனை வரும்னு சொல்லி அப்போ இவரு நம்ம சந்திரபாபு நாயுடு உட்கார்ற அசம்பிளியில உட்காந்து அவர் பேசிட்டு வந்தவர் தான் ரஜினிகாந்த். ஸோ அப்பேற்பட்ட ஒரு ஒரு திறமையும் அப்பேற்பட்ட ஒரு இதுவும் இருக்கக்கூடிய ஒரு ரஜினிகாந்த் இன்னைக்கு எழுபத்தி மூணாயி நான் எதுவும் வேண்டாம் நான் விலகுறேன் அப்படின்னும் போதும் அவரை சுத்தி சுத்தி வருதுன்னா தமிழ்நாடு அரசியலுக்கு கண்டிப்பா ரஜினிகாந்த் தேவை. அவரோட ஒரு வாக்கியம் ஒரு வார்த்தை கண்டிப்பா முக்கியம். ஸோ அது எந்த கட்சின்னு கிடையாது, சங்கின்னு சொல்லக்கூடிய கட்சிகளோ இல்லை எதிர்கட்சிகளோ எதுவுமே கிடையாது, எல்லாருக்குமே ரஜினிகாந்த் தேவை. இவர் வந்து எதிரே பாராத ஒரு கட்சிக்கு ஆதரவுன்னு சொன்னாலும் அந்த இடத்துல ஒரு அரசியல் பேசப்படும். இவரு இந்த கட்சி தான்ப்பா அப்படின்னு சொல்லி அவர் அந்த கட்சிக்கு சொன்னாலும் பேசப்படும். அதனால ரஜினிகாந்த் இது எல்லாருக்கும் அப்பாற்பட்டவர். அவரோட வார்த்தை அவரோட சக்தி எல்லாருக்கும் தேவைன்றது உண்மை.
இதுல ஏதாவது அரசியல் சார்ந்த வசனங்கள் ஏதாவது இருக்குதா?
இல்லைங்க, எதுவுமே இல்லை. இது எனக்கு தெரிஞ்சு, ஏன்னா நான் வந்து அஸ் அ மூவி ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக பார்ப்பேன், அதை தாண்டி ஏதாவது கருத்துக்கள் இருக்கான்றதை பார்ப்பேன். நல்ல கருத்து சொல்லியிருக்காங்க, இல்லை அரசியலுக்கான விஷயங்கள் எதுவுமே இல்லை, ரொம்ப பிளெயினா. ஏன்னா இது வந்து ரியல் டைம் ஸ்டோரின்னு சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலுல நடந்த உண்மை கதை. ஸோ அதில் வந்து அந்த அரசியல் தனியாக எடுத்து சொல்லணுன்றதுக்கான விஷயங்கள் எதுவும் கிடையாது. இருக்கிற படத்தை வந்து ரொம்ப என்ன கதை இருக்கிறதோ அதை தான் அப்படியே காட்டியிருக்காங்கன்னு சொல்லலாம்.
சரி, மத்த கேரக்டர்ஸ் எல்லாம் எப்படி இருக்கிறாங்க?
ம்.
விஷ்ணு விஷால் இருக்காரு, விக்ராந்த் இருக்கிறாரு, செந்தில் சார் இருக்கிறாங்க.
ம்.
இப்ப இவங்களுடைய திறமைகள், இவங்களுடைய நடிப்பெல்லாம் எப்படி இருக்கு?
இப்போ விஷ்ணு விஷாலும் சரி விக்ராந்தும் சரி கரெக்டான கேரக்டர்ஸ். ஏன்னா இது வந்து மோஸ்ட்லி கிரிக்கெட் ஓரியன்ட் படம். ஸோ கிரிக்கெட் ஓரளவுக்கு பேஸ் தெரிஞ்சு ஓரளவு ஆடக்கூடிய ஒரு பர்சன்ஸ் எடுத்து போடணுன்றதுல ஐஸ்வர்யா மேம் ரொம்ப தெளிவாக இருந்திருக்காங்க. அண்ட் ரெண்டு பேருமே அந்த ரோலை ஜஸ்டிஃபை பண்ற மாதிரி தான் இது பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே இங்க நம்ம சென்னையோட அந்த மூவி ஃப்ரெட்டர்னிட்டி கிரிக்கெட் டீம் ஆடும்போது ரெண்டு பேருமே டாப் பிளேயர்ஸ், ஓப்பனர்ஸ் தான் கிரிக்கெட் டீம்ல. அப்படி இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் எடுத்து போட்டு அந்த ரோலுக்கு எந்த அளவு ஃபிட் ஆகணும் அப்படின்றதுல ரொம்ப பியூட்டிஃபுல்லா பண்ணியிருக்காங்க. விஷ்ணு விஷால் எக்ஸலண்டா பண்ணியிருக்காரு. அண்ட் விக்ராந்த் அவரோட ரோலையும் ரொம்ப அழகா எடுத்து யூஸ் பண்ணி ஒரு காஷியஸா பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா இது வந்து ஒரு பெரிய கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. சூப்பர் ஸ்டார் கூட நடிக்கிறது, அவர் கூட ஸ்க்ரீனை ஷேர் பண்றோம் அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம். எல்லாருக்கும் கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது. ஸோ அதை ரொம்ப தெள்ள தெளிவா ரொம்ப ஹோம் ஒர்க் பண்ணி ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ரெண்டு பேருமே பண்ணியிருக்காங்கன்னு சொல்லணும். செந்தில் சாரோட கம்பேக் நிஜமாவே எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பி. அவரெல்லாம் நிறைய யூஸ் பண்ணணும். ஏன்னா அவர் வந்து காமெடின்றதை தாண்டி எவ்வளோ அழகா நடிப்பாருன்றதை வெளிப்படுத்தியிருக்காரு படத்துல. அண்ட் தம்பி ராமையா பயங்கரங்க. அவர் வந்து நடிப்பு மிருகம்னு தான் சொல்லணும். இந்த படத்துல பயங்கரமா பண்ணியிருக்காரு. எல்லாரோட எஃபர்ட்டும் தெரிஞ்சுது. ஒரு ஒன்னு ஒன்றரை வருஷத்துக்கு இந்த படத்தை எடுத்தாங்கன்னு சொன்னாங்க. நிஜமா அதுக்கான எஃபர்ட் கண்டிப்பாவே அதுல படத்துல அவுட்புட்ல நம்ம அதை பார்க்கலாம் கண்டிப்பா.
அதே மாதிரி மியூசிக் மியூசிக் எப்படி இருக்கு? ஏ ஆர் ரஹ்மானுடைய மியூசிக்ல இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணிருக்கலாமோ, இன்ட்ரெஸ்ட் இல்லாம பண்ண மாதிரி இருக்கு அப்படிங்கிற கமெண்ட்டும் வருது.
அதான் வேணாம். அது நம்ம நைன்டீன் நைன்டி டூ ஃபர்ஸ்ட் படம் அவர் பண்ண ரோஜாவோ இல்லை தலைவருக்கு பண்ண ஃபர்ஸ்ட் படம் முத்துவோ அதே ஒரு ஜானர்ல இருக்கும். அப்படி பார்த்தா A R Rahman down the line முப்பது வருஷம் கிட்ட ஆச்சு. ஸோ அதனால மியூசிக்ன்றது அந்த இசை வந்து everybody will have their own taste. So அதனால அவர் என்ன பண்ணாலும் எப்பேற்பட்ட பாட்டு போட்டாலும் நம்மளே பல பேர் பேசுனது தான். அவர் வந்து ஆஸ்கர் வாங்கின பாடலோட எவ்வளவோ பாடல்கள் நல்லா இருக்குன்னு தான் நம்ம எல்லாருமே தமிழ்நாட்டில் பேசியிருக்கோம். ஏன் இந்த பாட்டுக்கு வாங்கிடக்கூடாதா, அந்த பாட்டுக்கு வாங்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி. அப்படியே அதே போல இளையராஜா போடாத பாட்டா இவர் போட்டான்னு சொல்லி இளையராஜா தரப்புல இருந்த ரசிகர்களும் பல பேர் பேசியிருக்காங்க. அதனால இசைன்றது ஒரு தனிப்பட்ட it's a private, இது பர்சனல் டேஸ்ட். அது இப்போ எனக்கு ரஜினி பிடிக்கணும், இன்னொருத்தர் கமல் பிடிக்குன்றதுக்காக ரஜினி தாழ்ந்தவரோ இல்லை கமல் தாழ்ந்தவரோ கிடையாது, மாத்தி மாத்தி. அது போலதான் இசையும். அவர் எனக்கு தெரிஞ்சு நல்லா பண்ணியிருக்காரு. அந்த ஜலாலி சாங்லாம் வந்து வரும்போது எல்லாருக்குமே ஒரு மாதிரி தேட்டர்ல ஒரு கூஸ் பம்ப்ஸ் இருக்கு. நல்லா தான் பண்ணியிருக்காரு. மேபி அது வந்து ரஹ்மானோட பாட்டு கேட்க கேட்க பிடிக்கும். ஸோ மேபி இன்னும் நாலஞ்சு வாட்டி கேட்டால் அது பிடிக்கும்ன்றது நமக்கு we understand.
சரி, ஓகே தீபக், இப்போ ஓவராலா இது பார்த்தோம் அப்படின்னா இது எந்த ஏஜுக்கான பாக்குற வியூவர்ஸ், எந்த ஏஜ் வியூவர்ஸ் வந்து இதை பார்க்கலாம், யார் ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க, யாருக்கான படமா இது இருக்கு?
சரி, இது வந்து திருப்பி சொன்னபடி ரஜினி ரஜினி மூவின்னு பார்க்க வந்தா அந்த ரஜினி எலமெண்ட்ஸ்ன்றது ஃபிஃப்டி பர்சன்ட் உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணும். அதை தாண்டி இது எல்லாருமே பார்க்க வேண்டிய படம். நம்ம நாட்டில் எல்லாருமே ஒன்று அப்படின்னு சொல்லி இது பண்ற விஷயங்கள் எல்லா ஏஜ்லையுமே சின்ன வயசுலேருந்தே அதை வந்து நம்ம வந்து கற்றுக் கொடுக்கறது ரொம்ப நல்ல விஷயம். அதை தாண்டி என்டர்டைன்மெண்ட்டுக்காக ஒரு ரெண்டு ஹவர் நிம்மதியாக இருக்கணும்ப்பா, சிரிக்கணும், ஜாலியாக இருக்கணுன்றதுக்கான அவங்களுக்கான படம் இது கிடையாது. ஏன்னா ஒரு கருத்து சொல்றாங்கன்னும் போது ஒரு சில பேர் எதுக்குடா கருத்து தூக்கின்னு வந்துட்டாங்க அப்படின்ற ஒரு பேச்சு வரும். ஸோ அதனால எல்லாத்துலேயுமே பாசிட்டிவும் இருக்கும், நெகட்டிவும் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இது எல்லாருமே பார்க்கலாம். என் ஃபேமிலியில எல்லாருமே பார்த்துட்டாங்க.
என் சின்ன ஜென்ரேஷன்ஸ் வீட்டில் கசின்ஸ் நிறைய பேர் பார்த்துருக்காங்க, எல்டர்ஸ் பார்த்துருக்காங்க, இன்னும் பார்க்க போகிறாங்க. ஸோ அதனால I think it is a welcome move. நல்ல படம். எந்த இடத்துலையும் பெரிய வயலன்ஸை வந்து ஒரு மாதிரி தப்பான வயலன்ஸ் எல்லாம் எதுவுமே காட்டலை. எது இருக்கக்கூடாது, எது தேவை அப்படின்றத ரொம்ப அழகாக பிரித்து காட்டியிருக்காங்க. நல்ல மெசேஜ் சொல்கிறாங்க. அதனால இந்த படம் வந்து அந்த ஐஸ்வர்யா கரியர்லேயே இது வந்து ஒரு நல்ல பியூட்டிஃபுல் மூவி. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய கேப்க்கு அப்புறம் கண்டினியூஸாக அவங்க டைரக்ட் பண்ணுறாங்கன்றது கிடையாது, நிறைய கேப் இருந்தது. அண்ட் இது வந்து it's not a ஒரு ஐம்பது படம் பண்ண ஒரு எஃபெக்ட் வந்து இதில் அவங்களுக்கு தெரியுது. அந்த இனிஷியலாக சின்ன சின்ன எடிட்டிங்ல வந்து நிறைய எரர்ஸ் இருக்குன்னு பல பேர் சொன்னாங்க. பட் நம்ம பார்க்கும்போது ஆஸ் அ நார்மல் ஆடியன்ஸ் பெருசாக அந்த எடிட்டிங்கோட இதெல்லாம் பெருசாக தெரியல. நல்லாவே பண்ணியிருக்காங்க, நல்ல அவுட்புட் வந்திருக்கு. அவங்க மேலும் மேலும் நிறைய திரைப்படங்கள் இது மாதிரி பண்ணணுன்றது என்னோட பர்சனல் ஒப்பீனியன்.
சரி, நன்றி. பொறுத்திருந்து பார்க்கலாம் எப்படி படம் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகுது, நகருது அப்படிங்கிறத. படம் வெற்றியடைய நம்முடைய வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்குவோம். நன்றி தீபக்.
நன்றி நன்றி மேம். நன்றி ma'am. Thank you so much.
Hi viewers, Masala vision சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.